எனக்கு சனி பயிற்சின்றதுனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்காக வெளியே போனேன். 3 முறை 4 முறை நான் கரெக்டாக எழுந்த உடனே பல் தேய்ச்ச உடனே அப்படி சூரிய நமஸ்காரம் பண்ண போவேன். தடை வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் போயிட்டு நான் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நான் பண்ணி எல்லாத்தையும் நான் வேண்டுதலெல்லாம் முடிக்கிற வரைக்கும் ஒரு வயதான நபர் கீழே நின்றுட்டுருக்காரு. அப்போது நான் வந்து பார்க்கும்போது அவர் கையெடுத்து கும்பிட்றாரு மேலே என்னை பார்த்து. எனக்கு அடையாளம் தெரியல. அவர் வந்து 5th வரைக்கும் என்னோடய சன் ஒரு ஸ்கூலில் படித்தான். அந்த ஸ்கூலோட வாட்ச்மேன். அவர் வந்து ஒரு ஏறக்குறைய 7-8 வருஷம் ஆகிட்டுருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் அவரை நான் எங்கே பார்க்கும்போதும் என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுவேன். அவர் வந்து கரெக்டாக நான் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறேன். இது என்னதுன்னா பிரபஞ்சமாக இன்றைக்கி சனி பயிற்சி, நான் மகரம், சனி பயிற்சி, எனக்கு சூரியனை நம்ம டெய்லி, இதுக்கு தான் நான் உங்களை நான் டெய்லி எப்போவுமே கிரகங்களை வணங்குங்க கிரகங்களை வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அது கரெக்டாக அவர் வந்து வேறு தெருவில் போயிருந்திருப்பார், நான் உள்ளே ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன். கரெக்டாக நான் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது ஒருவேளை நான் சூரிய நமஸ்காரம் பண்ணுற பழக்கமே இல்லைன்னா அவரை நான் பார்த்துருக்கவே வாய்ப்பில்லை. அவர் கரெக்டாக அவர் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது என்னை அடையாளம் கண்டு அவர் மேலேருந்து கைக்குப்பி இது பண்ணியிருக்கார். அப்புறம் நான் மேலே வரட்டான்னு கேட்டார். இல்லை இல்லை இருங்க நான் கீழே வரேன், நான் ரொம்ப வயதாகிட்டு இருந்தது, கீழே போயிட்டு நானே வரேன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவியை நான் அவருக்கு பண்ணேன். அது ஒரு வாய்ப்பாக கிரகம் வந்து பிரபஞ்சம் வந்து எனக்கு இன்றைக்கி சனி பயிற்சி கொடுத்தது. அப்போவே நான் நினச்சேன், சரி இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, அந்த சனி எண்ணெயில் பார்க்குறது பரிகாரம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு வாய்ப்பு பிரபஞ்சம் கொடுத்துருச்சுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன நினச்சேன்னா, ஒரு 11 பேருக்கு இது வந்து எள்ளு சாதம், இது வந்து தயிர் சாதம் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட்டுட்டேன், பேக் பண்ணிட்டேன். இதெல்லாம் மொத்தமே வந்து 11 பேருக்கு வந்து நான் பேக் பண்ணிட்டேன். அதாவது தயிர் சாதமும் எள்ளு சாதமும் பண்ணிவிட்டு 11 பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எடுத்து போய் கொடுக்க போகிறேன். இப்போ நான் கோயிலுக்கு போனால் தான் போவேன். இப்போ நான் வந்து அந்த சனி இந்த பரிகார இது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நான் போனால் தான் போவேன். ஏன்னா எனக்கு எங்கள் ஹஸ்பண்டு 2 பேருக்குமே மகரம், என்னோடய சன் தனுசு இருந்தும் நான் கோயிலுக்கு போகாத கூட விட்டுருவேன். உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலையில் பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த எப்போது நான் பார்த்த அந்த வயதான வாட்ச்மேனு, இப்போ இந்த சாப்பாடு போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த கோயிலுக்கு போனால் தான் போவேன். அதே தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் காக்காவுக்கு காலையிலேருந்தே காக்காவுக்கு நான் ஸ்வீட்டுங்களையும் ஸ்நாக்ஸுங்களையும் போட்டது போட்ட மாதிரியே இருக்கேன். நீங்களும் இதெல்லாம் பண்ணால் நீங்கள் கோயிலுக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, பரிகாரங்க பண்ணலன்னா கூட பரவாயில்ல அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன்.